ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன ரோஜா செடிக்கு நம்ம புதுசாக நடும்போது செடி எப்படி நம்ம மண்ணில் நட்டோம், அதுக்கு என்ன எருவெல்லாம் போட்டு இந்த அளவுக்கு தளிர் வந்ததை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ரோஜா தான் நட்டிருக்கிறோம் புதுசாக. பாருங்கள், ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருக்கேன். அந்த பிளான்ட்டு தான் இது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சின்ன rose thirty rupees rose plant வாங்குறீங்க, அந்த செடி கூட நல்லா தான் வளரும். ரொம்ப பெரிய செடி தான் வாங்கணும். நீங்கள் வந்து ஸ்டெம்மும் நல்லா பார்த்து நல்லதாக எடுத்திங்கன்னா நல்லா வளரும். அதே சமயத்தில் நம்ம நடுறது எப்படின்னு கூட இந்த பிளான்ட் வச்சு நான் ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கேன். எல்லோ கலர் பூ இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து நடும்போது எப்படி நடுறது, மண்ணெல்லாம் என்ன கலந்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இது செம்மண், மணல், அந்த மாதிரி பழைய மண்ணில் தான் நான் நட்டிருக்கேன். ஏன்னா அதில் ஏற்கனவே எல்லாம் கலந்துருக்கு எருவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மண்ணில் நட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் எரு கொடுத்தேன். நட்டதுக்கப்புறமா ஒன் வீக் கழித்து நம்ம எரு கொடுத்தோம். நடும்போது கொஞ்சமாக வந்து மண்புழு எரு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒன் வீக் கழித்து இந்த சாயிலுக்குள்ளே ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல் இதெல்லாம் நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுலேருந்து திப்பு எடுத்து தான் ரோஜா செடிக்கு வைங்கன்னு சொல்லியிருந்தேன். அது போல் வச்ச பிளான்ட்டு தான். அதில் ரொம்ப காய்கறியெல்லாம் இருக்காது. இது வெங்காயம் தோல் வெங்காயம் தோல் ஆனியன் பீல்ஸு, பனானா பீல்ஸு ரெண்டுமே தண்ணியில் ஊற வச்சு சாயிலுக்குள்ளே சைடில் வச்சுருப்பேன். மண்ணை தோண்டிட்டு ஒன் வீக் கழித்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு தளிர் வந்தது. ஃபுல்லாக தளிர் தான் பாருங்கள். ஆனால் நம்ம தண்ணி சும்மா சும்மா ஊற்றின்னு இருக்கக்கூடாது. புதுசாக நட்ட பிளான்ட்டுக்கு ஒன் டைம் ஊற்றுறீங்க, மறுநாள் வந்து மேல் சாயில் மட்டுமே நீங்கள் நனைச்சி விடணும். அப்போ தான் செடி நல்லா வளரும். நீங்கள் டெய்லி நிறைய நிறைய புதுசாக நட்ட செடிக்கு ஊற்றுனீங்கன்னா சாயிலெலாம் சேறு மாதிரி ஆகிட்டு சரியாக வளராது. அதுக்கு தான் செடி கூட சில டைமில் காஞ்சி போகுது. அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து ஏற்கனவே வந்து வாழைப்பழம் தோல் வச்சதுனால நம்ம வந்து ஒரு டென் டேஸ் கழித்து திருப்பி ஒரு வாழைப்பழம் தோல் வைக்கணும். இதே போல் வைக்காமல் மாற்றிட்டு இப்போ தண்ணியில் ஊற வச்சு தான் அந்த திப்பி எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். அடுத்த வாட்டி வைக்கும்போது நீங்கள் சும்மாவே வைக்கணும். ஒரு வாழைப்பழம் தோல் தான் நம்ம வச்சுருக்குறோம். அது கூட நான் தண்ணியில் ஊற வச்சு எடுக்கும்போது சரியாக வரல, அதனால தான் நான் இப்போ திருப்பி வைக்கிறேன். பிளான்ட்டு நட்டதுக்கப்புறமா நம்ம ஒன் வீக் கழித்து எரு கொடுத்துருக்கோம். நீங்கள் திருப்பி கொடுக்கணுன்னா ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து தான் கொடுக்கணும். நான் வந்து அன்றைக்கி சரியாக போடலன்னால வாழைப்பழம் தோல் வைக்கிறேன். நீங்கள் கரெக்டாக ஒரு வாழைப்பழம் தோல் ரெண்டு வாழைப்பழம் தோல் வச்சிட்டிங்கன்னா போடக்கூடாது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து தான் திருப்பி வாழைப்பழம் தோல் வைக்கணும். வெங்காயம் தோல் சப்போஸ் போடுறீங்கன்னா பட்டன் ரோஸ் வகையாக இருந்ததுன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் தோல் போடாமல் சின்ன வெங்காயம் தோல் போட்டிங்கன்னா சூப்பராக நிறைய மொட்டு வைக்க நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. காலையிலே தண்ணி விட்டுட்டேன் பிளான்ட்டுக்கு, அதனால தண்ணியெலாம் ஊற்றல, சும்மா லைட்டாக தான் தெளித்து விட்டுருக்கேன். வாழைப்பழம் தோல் வச்சுருக்கிறேன்.
ஏற்கனவே வந்து ரோஜா செடிக்கு வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி கூட ஸ்ப்ரே பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த செடி கூட நடுவில் இப்போ நேற்று முந்தா நாள் வீடியோலேயே காமிச்சிருப்பேன், நிறைய தளிர் வந்தது பாருங்கள் ரோஸ் பிளான்ட்லன்னு. அது ஸ்ப்ரே பண்ணதுனால தான் நல்லா தளிர் வருது பாருங்கள். ரெட் ரோஸ் வந்து இதுவும் தேர்ட்டி ருபீஸ் ரோஸ் பிளான்ட்டு இதுதான் பாருங்கள். இந்த சின்ன செடி தான் நம்ம நட்டால் நல்லா வளரும். எப்படி நடுறது கூட நீங்கள் ஒரு ரெண்டு வீடியோ கிட்டே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் இந்த பிளான்ட்டு நான் எப்படி நட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பீன்ஸு செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது. இது வந்து வெள்ளரிக்காய் சொல்லியிருக்கேன். அந்த லைட் க்ரீனாக வெள்ளரிக்காய் சாப்பிடுவாங்களே அது கிடையாது. இது கொஞ்சம் க்ரீன் கலரில் டார்க்காக கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த வெள்ளரிக்காய் காய். அது பொரியல் நம்ம குழம்புக்கெல்லாம் போடுவோமே, கூட்டுக்கெல்லாம், அதுதான் அந்த செடி தான் இது. ஏன்னா வெள்ளரிக்காய்னும் போது அதுவும் வெள்ளரிக்காய் தான் சொல்கிறாங்க, அதுதான் நான் சொல்லியிருக்கேன். பென்டாஸ் வந்து இப்போ தான் கட்டிங்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.